Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஸ்பை கிட்ஸ் படம் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் மூணு பார்ட்ஸ் இருக்கு. நாலாவதாக ஒரு பார்ட் இருக்கு. பட் இந்த மூணு பார்ட்ஸுக்கும் நாலாவது பாட்டுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேத்துக்கு நான் இருக்குன்னு தெரியல. நாலாவது பாட்டை நம்ம ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்பை கிட்ஸ் மொதல் பார்ட்டை பார்க்கலாம். இந்த படத்தோட பேரு ஸ்பை கிட்ஸ். இனிமேல் நம்ம கதைக்குள்ள போயிடலாம். இவன் தான் ஜூனி. இவன் கையில மறு வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மருந்து ஊற்றி கையில பேண்டேஜ் ஓட்டிட்டு இருக்கும். அண்ட் இவன் தான் ஜூனியுடைய அக்கா கார்மன். கார்மன் அம்மா கிட்ட பெட் டைம் ஸ்டோரி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறான். என்ன கதை சொல்லிட்டு அம்மா கிட்டத்துக்கு ரெண்டு உளவாளிகள் காதலிச்சாங்களா அந்த கதை சொல்லுங்கன்னு கேட்கறான். இந்த கதை ஆக்சுவலா இவங்க அம்மா அப்பாவுடைய உண்மையான கதை தான். ஆனா இது உண்மையான கதைன்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரகசிய உளவாளிகள். ரெண்டு பேருமே வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க. ஒரு டைம் அம்மாக்கு அப்பாவை கொல்லணும்னு மிஷின் வந்துச்சு, அப்பாவுக்கு அம்மாவை கொல்லணும்னு மிஷின் வந்துச்சு. ஸ்பைஸுங்கிறவங்க புத்திசாலியான தைரியமான சோல்ஜர்ஸ். அவங்க ஆயுதமே அவங்களுடைய மூளை தான். அப்போ அம்மா அப்பாவோட ஷூலேயே ஒரு பபுள் கம் கேஜெட்டை துப்புறாங்க. அந்த கேஜெட் மூலியமா அப்பா போற வழியெல்லாம் ட்ராக் பண்ணாங்க. ஸ்பைஸ் மாறு வேஷத்துலையும் கை தேர்ந்தவங்க. ஒரு ஸ்பை முக்கியமா பயப்படுறது அவங்கள போலவே இன்னொரு ஸ்பையை பார்த்துதான். அப்பதான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் புரிய வந்துச்சு இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேத்தையுமே கொல்ல வந்திருக்காங்கன்னு. ஆனா இங்க ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுக்காம இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் தூரத்துல இருந்து யாருக்கும் தெரியாம காதலிச்சாங்க. கடைசியா இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு எடுத்துறாங்க. இவங்க மிஷின்ஸை விட இந்த கல்யாணம் தான் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்குது. எதை பார்த்து பயப்படாத அம்மாவே இந்த கல்யாண நாள் அன்னைக்கு கொஞ்சம் பயந்தாங்க. அப்பன்னு பார்த்து இவங்க எதிரிகள் இவங்களை தாக்கிறதுக்கு வந்தாங்க. உன்னை இவங்களும் அங்கிருந்து தப்பிச்சு போய் ஃபாதர் தூரத்துல இருந்து பிளஸிங் பண்ண இவங்க போட்ல போயிட்டே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரிட்டையர் ஆகி குழந்தைங்களை பத்திட்டு செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இப்பயும் இவங்க ஓஎஸ்எஸ்ங்கிற ஒரு ஸ்பை கம்பெனில ஆஃபீஸ் கன்சல்டன்ட் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அம்மா அப்பா கிட்ட நான் பிரின்சிபல் கிட்ட பேசினேன், கார்மன் மாஸ்டருக்கு ரெண்டு வாட்டி ஸ்கூல்ல கட்டடிக்கிறான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜூனிக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு போய் சொல்லியிருக்கான். சில பசங்க ஸ்கூல்ல இவனை புள்ளி தான் பண்றாங்க. அந்த வீணா போன குழந்தைங்க ஷோலாம் பார்த்துக்கிட்டு கண்ட டிராயிங்லாம் வரைஞ்சிட்டு இருக்கிறனால தான் ஜூனி இப்படி ஆயிட்டேன்னு அப்பா திட்டுறாரு. நம்மளை பத்தின உண்மையை பசங்க கிட்ட சொல்லாமான்னு கேட்டதுக்கு வேணாம், அது மூலியமா அவங்களுக்கு ஆபத்து தான் வரும்னு சொல்றாரு அப்பா. அப்ப அப்பாவோட மானிட்டர்ல ஏதோ வருது. ஆனா அதை பத்தி அம்மா கிட்ட சொல்லாம அப்பா மறைச்சிடுறாரு. இவங்க ஜூனியும் கார்மனியும் டெய்லியும் காலையில எக்ஸசைஸ் பண்ண வைப்பாங்க. அதான் ஸ்கூல்லயே பிடி பீரியட் இருக்குது, இது எதுக்கு பண்ண வைக்கிறாங்கன்னு ஜூனி புலம்புறான். பைபிளுங்களுக்கு நம்ம ஊரை பத்தி தெரியாதாட்டு இருக்கு. நம்ம ஊர் ஸ்கூல்ல வாரத்துக்கு ரெண்டு பிடி பீரியட் தான் வைப்பாங்க. அதையும் மேக்ஸ் டீச்சர் கடன் வாங்கிக்குவாங்க. அப்போ ஓஎஸ்எஸ்ல டானகன் ஒரு ஏஜென்ட் மிஸ் ஆயிருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. இத்தா ஜூனி பாக்குற அந்த குழந்தைங்க ஷோ. இந்த ஷோ பேரு ஃப்ளூப்ஸ் ஃபூக்லிஸ். இந்த ஷோ நடத்துறவன் பேர் தான் ஃப்ளூப். அப்புறம் இந்த பொம்மைங்க பேர் தான் ஃபூக்லிஸ். ஜூனி ஒரு ஃபூக்லி பொம்மையா அவன் கற்பனையில வரைஞ்சிருக்கான். இதை பார்த்தா அப்பா திட்டுறாரு. அப்புறம் ஜூனி கார்மனை போலவே மிமிக்ரி பண்ணி இவளை கலாச்சிட்டு இருக்கிறான். ஷோல அப்ப டானமைட்னு ஒரு புது கேரக்டரா ஃப்ளூப் இன்ட்ரடியூஸ் பண்றான். இந்த கேரக்டரை பாக்குறதுக்கு காணாம போன ஏஜென்ட் டானகன் போலவே இருக்குது. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்த வாட்டி ஜூனி கிட்ட அப்பா யாராச்சும் உன்னை தொல்லை பண்ணா ஒன்னு மட்டும் மறந்துடாத, நீ ஜூனி கோர்டஸ், நீ கோர்டஸ் குடும்பத்தை சேர்ந்தவன் சொல்றாரு. கோர்டஸ் குடும்பத்துல என்ன அவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். அப்புறம் பையன் அவன் கையில உள்ள பேண்டேஜ் எல்லாம் பார்த்து இவனை மம்மின்னு கலாய்க்கிறான். இந்த கலாச்ச பையனுடைய அப்பாவும் அப்படித்தான், யாரு பாஸ்ன்னு அவனுக்கு காட்டுன்னு தப்பு தப்பா சொல்லி தரான் பையனுக்கு. ஜூனி அப்பாவையும் மேட்சோன்னு கலாய்க்கிறான். ஏன்னா அப்பா மெக்சிகோவை சேர்ந்தவர்.
இதனால ஜூனி அப்பா கோவம் வந்து அந்த கலாச்சி பையனுடைய அப்பாவை தூக்கி வீசிடுறாரு. இதை பார்த்து ஜூனி சந்தோஷமாயிடுறான். பட் உண்மையிலுமே அப்பா அப்படி பண்ணல, இது வெறும் கனவு தான். அப்பா கம்முன்னு போயிடுறாரு. பசங்க கிட்ட ரகசியத்தை சொல்லாமான்னு கேட்டதுக்கு கூடி சீக்கிரம் சொல்லலான்னு சொல்றாரு. கார்மனுக்கோ கடுப்பா இருக்குது. ஆனா என் தம்பி ஜூனியை பாத்துக்க சொல்லி சொல்றாங்கன்னு. ஜூனிக்கோ ஸ்கூல்ல எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்ல, ஷோல வந்த ஃப்ளூப்புடைய பொம்மை தான் ஃப்ரெண்டா வச்சிருக்கோம். இப்போ அப்படியே அந்த ஃப்ளூப்பை காட்டுறாங்க. ஃப்ளூப்பும் அவங்க கூட வேலை செய்யற மினியன்னு ஒருத்தரும் சேர்ந்து பெரிய பெரிய ஆளுங்க கூடலாம் டெக் பிசினஸ் பண்ணிருக்காங்க. இப்போ கூட இவங்க கொடுத்த ஒரு பில்லியன் டாலர்ஸ் காசு வச்சு தான் ஓஎஸ்எஸ் ஏஜென்ட்ஸ் எல்லாம் கடத்தி அவங்கள மியூட்டேஷன் மூலியமா இந்த மாதிரி பொம்மைகளா மாத்தி வச்சிருக்காங்க. இப்படி மாத்தப்பட்டவங்கள நான் என் ஷோல பயன்படுத்திக்கிறேன், குழந்தைங்க ஷோலயே என் ஷோ தான் நம்பர் டூல இருக்குன்னு சொல்றான். அப்புறம் இவங்க தான் இவங்களுடைய ரோபோட் அடியாளுங்க. இவங்க பேரு தம் தம்ஸ். ஒழுங்கா கேட்ச் கூட பிடிக்க தெரியாத உதவாக்கார ரோபோட்ஸ். ஆனா இவங்க உருப்படியா வச்சிருக்க ஒரு விஷயம் இருக்கு, குழந்தைங்க ரோபோட்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. இந்த ரோபோட் என்ன பாக்குறதுக்கு என் பையன் போலவே இருக்குதுன்னு இடத்துக்கு வேற ஒரு ரோபோட்டும் அங்க வருது. அது பாக்குறதுக்கு ஜனாதிபதியோடைய பொண்ணு போலவே இருக்குது. பிசியோ எலக்ட்ரிக்கல் இமேஜிங் மூலியமா இவங்க மூஞ்ச எப்படி வேணா என்னால மாற்ற முடியும். இவங்களை போல இங்க ஏகப்பட்ட ரோபோட்ஸ் இருக்காங்க. இவங்க பேர் தான் spy kids. Okay spy kids, ஒரு மனுஷன் போய் சொல்றாங்கிற அஞ்சு அறிகுறிகள்லாம் நாலு சொல்லுங்க பார்க்கலாம். பட் இந்த ரோபோட்ஸ்க்கெல்லாம் பேசவே தெரியல, ஏன்னா இந்த ரோபோட்ஸ்க்கு மூளை மட்டும் இல்லை. எனக்கு தெரியாது, இன்னும் ரெண்டு நாள்ல புத்திசாலி ரோபோட்ஸ் படையே எனக்கு தேவை, இல்லைன்னா அவ்வளோதான் ஒன்று. அப்போவோ இங்கே ஒன்பது வருஷம் கழிச்சு ஓஎஸ்எஸ்ல கொடுத்த அசைன்மெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இந்த காணாம போன ஏஜென்ட்ஸ்லாம் கண்டுபிடிக்கணும், அதான் அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்கு நானும் வரேன்னு அடம் பிடிச்சி அம்மாவும் கூட போறாங்க. ஸோ இப்போ பசங்களை அங்கிள் ஃபீலிக்ஸ்னு ஒருத்தர்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு இவங்களாம் கெட்டப்ப மாத்திரி கிளம்பிடுறாங்க. அப்பா அம்மா எங்கே போகணுங்கிறத ஏஜென்ட் கிரெடங்கோன்னு ஒருத்தி சொல்றாங்க அவங்க கிட்ட. அப்போ அப்பா அம்மா கார் தண்ணிக்குள்ள விட்டோடனே காரே தண்ணிக்குள்ள போறதுக்கு ஏற்றது போல மாறுது. அம்மாக்கோ கவலையா இருக்குது, ஏன்னா இது வரைக்கும் இவங்க பசங்களை பிரிஞ்சதே கிடையாது இப்படி. அப்போ ஏஜென்ட் கிரெடங்கோவுடைய சிக்னல் கட் ஆகி ஃப்ளூப்புடைய டிவி சிக்னல் பிளே ஆகுது. இந்த சமயத்தில் இவங்க யாரோ ஃபாலோ பண்றாங்க. இவங்க முன்னாடி ஒரு பெரிய ஷிப்பு தெரியுது. ஸோ இவங்க வசமா சிக்கிடுறாங்க. உடனே இவங்க வீட்டில் ரெட் அலர்ட்னு அலாரம் அடிக்குது. பசங்களா நீ ஃபாலோ பண்ணுங்க, அங்கிள் ஃபீலிக்ஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டதுக்கு நான் உங்க அங்கிள் கிடையாதுன்னு சொல்றாரு. ஏன்னா இவரு ஒரு ஏஜென்ட் தான். அதுக்கப்புறம் ஒரு ரகசிய இடத்துக்கு கூட்டு போய் நான் வந்துடுறேன், நீங்க போங்க, ஃபர்ஸ்ட் ப்ளூ பட்டன் அழுத்தி கதவு சாத்திக்கோங்க, அப்புறம் பச்சை பட்டன் அழுத்தி போங்கன்னு சொல்றாரு. ஜூனி உள்ள போய் பார்த்தா உள்ள ஒரு ஷிப் இருக்கு இவங்க தப்பிக்கிறதுக்கு. அப்ப வீட்டுக்குள்ள ஃப்ளூ ரோபோட்ஸ் தம் தம்ஸ் எல்லாம் வருதுங்க. அங்கிள் ஃபீலிக்ஸ் அதுங்குள்ள சண்டை போடுறாரு. பசங்களா நான் இல்லாம தான் நீங்க சேஃப் ஹவுஸுக்கு பாதுகாப்பா போய் ஆகணும். சேஃப் ஹவுஸுக்கு போன வாட்டி ஓஎஸ்எஸ் கிட்ட மூணாவது மூளை வாழுதுன்னு சொல்லுங்க. அப்ப இங்கேயும் தம் தம்ஸ் வர ஆரம்பிச்சிருதுங்க. ஜூனி ப்ளூ பட்டன் அழுத்துறதுக்கு முடியே பச்சை பட்டன் அழுத்திடுறான். ஸோ ஷிப்பு வேகமா போகுது. எப்படியா கார்மன் ப்ளூ பட்டனை கண்டுபிடிச்சு அதை அழுத்துவோ ஷிப்போட கதவு க்ளோஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க தண்ணியில போனா கூட தம் தம்ஸ் எல்லாம் போட்ல சேஸ் பண்றாங்க. ஜூனியை பத்தி தெரியாம ஷிப்பை ஆட்டோல இருந்து மேனுவல்ல மாத்திடுறான். இவங்களுக்கு கஷ்டப்பட்டு ஷிப்பை எகிரி ஏறி ஓடிட்டு இருக்காங்க. அப்ப ஜூனி வெளியே தொங்க ஆரம்பிச்சிடறான். இது பிற வர இவங்க ஷிப்பு முட்ட போது. அப்ப ஜூனி இவ காப்பாத்துவோ மறுபடியும் எவனையும் அறியாம இவன் ஆட்டோ பைலட்ல மாத்திடுறான் ஷிப்பை. இதனால ஷிப்பு தானா ஒரு ஓட்ட வழியா போய் இவங்களை காப்பாத்திருச்சு. இவங்க தம் தம்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஜூனி இங்க இருக்க எதையும் தொடாத. பட் இவன் வேற பட்டன்லாம் அழுத்த ஆரம்பிச்சிட்டானா. இதுல ஷிப்புடைய முன்னாடி ஸ்கிரீன் ஓப்பன் ஆகி கடலுக்குள்ள இவங்களுக்கு பிரமாதமா தெரியுது. இந்த ஷிப்பை இப்போ இவங்களை ஆட்டோமேட்டிக்கா சேஃப் ஹவுஸுக்கு கூட்டு போகுது. அங்க போறதுக்கு இன்னும் ரெண்டரை மணி நேரம் ஆகும்னு சொல்லுது. அப்ப ஜூனி இவ கண்ணை முடிக்க சொல்றான். ஏன்னா வெளியே சுறாக்கள்லாம் போயிட்டு இருக்குது. சுறாக்கள் போன வாட்டி கண்ணை திறக்க சொல்றான். இந்த ஷிப்லயே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, தூங்குறதுக்கு இடம், கக்கூஸ் போறதுக்கு கூட டாய்லெட் இருக்கு. அம்மா அப்பாவோ இங்கே ஃப்ளோப்பு கிட்ட மாட்டிட்டாங்க. டிவி ஷோல இவங்க பார்த்த கேரக்டர்ஸ்லாம் அங்கே ஜெயில் மாதிரி அடைஞ்சு கிடக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு எந்த வீக்னஸும் இருந்தது கிடையாது. ஆனால் இவங்க கல்யாணம் பண்ண வாட்டி இவங்க ஒருத்தர் ஒருத்தரே அவங்களுக்கு வீக்னஸாக மாறிட்டாங்க. கார்மனு ஜூனியும் இவங்க சேஃப் ஹவுஸுக்கு வந்துட்டாங்க. சேஃப் ஹவுஸ் கார்மனுடைய முழு பேரை கேட்குது.
இவ்வளோ Carmen Elizabeth Unita Echo Sky Bravo கோட்டஸ்ன்னு முழு பேர் சொன்னோட தான் கதை ஓப்பன் ஆகுது. இந்த சேஃப் ஹவுஸை பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. ஆனா உள்ள எல்லாம் எம்டியா இருக்கு. பட் எதுவும் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணோடனே உள்ள ஏதோ சத்தம் கேக்குது. இப்போ திறந்து பார்த்தா இவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் சாப்பாடுன்னு எல்லாமே வந்துருச்சு தானா. மெஷட்டிஸ் பட்டி பேக்குன்னு அங்கே நிறைய ஜெட் பேக்ஸ் கூட இருக்குது. அப்புறம் எமர்ஜென்சி கேஷ்னு ஒரு ட்ரா இருக்குது. அதுக்குள்ள எல்லா நாட்டு பணமும் இருக்குது. இதெல்லாம் இவ எடுத்துக்கிறான். இன்ஸ்டன்டா சாப்பாடு வரது கூட இங்க நிறைய அட்டையெல்லாம் இருக்குது. அதை எடுத்து ரீஹைட்ரேட்டர்னு ஒரு மிஷின்குள்ள வச்சோடனே அதுல இருந்து சாப்பாடு வருது. லாஸ்டா அங்க அம்மா அப்பாவுடைய போட்டோ பாக்குறாங்க. இப்பதான் உங்களுக்கு புரியுது அம்மா சொன்ன கதை உண்மைன்னு. இங்க அம்மா அப்பாவோட கேஜெட்ஸை வாங்கி அவங்கள கட்டி போட்டாங்க. ஆனா அம்மாவோட மோதிரமும் ஒரு கேஜெட் தான். மோதிரத்துல இருந்து லேசர் வருது. ஸோ லேசரை வச்சு கயிறை வெட்டிட்டு அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்ப கீழே ஒரு பெரிய ஓட்டை உண்டாகுது. பட் அது வெறும் இல்லூஷன் தான், உண்மையான ஓட்டை கிடையாது. அதுக்கப்புறம் இவங்க விர்ச்சுவல் ரூம்னு ஒரு ரூம்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அந்த ரூம்ல முழுக்க முழுக்க விர்ச்சுவல் ரியாலிட்டி தான் இருக்குது. ஸோ வெளியே போற வழி எங்கன்னே தெரியல இவங்களுக்கு. கடைசியா இவங்க அங்கிருந்து சறுக்கிக்கிட்டே ஃப்ளூப்புக்கிட்டே வந்துடுறாங்க. தப்பிக்கிறதுக்கு நீங்க மொத்தம் கால் மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க, என்ன நான் அதிகமா எதிர்பார்த்தேன். மினினப்ப இவங்க பொண்ணு பையன் பேரு கார்மன் ஜூனின்னு சொல்லவோ இவன் இங்க கரெக்டா அவனே சொல்ற மாதிரி சொல்றான். அப்புறம் சொடக்கு போட்டு தம் தம்ஸை கூப்பிட்டா ஒன்னு வாரம் வலிக்கு விழுந்துட்டு இருக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிந்தட்டிக் இன்டெலிஜென்ஸை உருவாக்குற ஒரு ரிசர்ச் பண்ணாங்க ஓஎஸ்எஸ்ல. ஆனா அந்த ரிசர்ச்சை அழிச்சிட்டாங்க. அதை அழிச்சதுக்கும் காரணம் இருக்கும். அப்பா அந்த ரிசர்ச் டீம்ல தான் இருந்தாரு. திரும்ப அந்த ரிசர்ச் உருவாக்க சொல்லி சொல்றான் இவர்கிட்ட. அங்கிள் ஃபீலிக்ஸையும் பிடிச்சிட்டான். அவரையும் பொம்மை போல மாத்தி அப்பாவை பயன்படுத்துறான். ஆனா இருந்தாலும் அப்பா முடியாதுன்னு தான் சொல்றாரு. கார்மனும் ஜூலியும் இங்க கேஜெட்ஸ் எல்லாம் போட்டுட்டு பக்காவா ரெடி ஆயிடுறாங்க. அங்க ஸ்பை ஆகுது எப்படின்னு ஒரு புக்கு கூட இருக்குது. ஆனா இந்த புக்கை யார் எழுதுறான்னு தெரியல. ஒரு நல்ல ஸ்பை அவன் மூளையை பயன்படுத்துவான். ஜூனி வேற பக்கத்துல இருந்துகிட்டே இயர்பீஸை பயன்படுத்தி பேசுவோம். இயர்பீஸ் கொய்யன்னு கேக்குது. அப்புறம் ஒரு கண்ணாடி போட்டோம்னா அந்த கண்ணாடியில கம்ப்யூட்டர் ஸ்கிரீன் வந்து டேட்டா பேஸ் எல்லாமே தெரியுது. அப்பா அம்மா கல்யாண ஆல்பமும் அங்க இருக்குது. அதுல அப்பா கூட ஒருத்தர் இருக்காரு. அந்த போட்டோவை எடுத்து வச்சுக்கிறான். ஜூனி வேற ஒரு பொட்டியில அவன் கையை லாக் பண்ணிக்கிறான். இந்த விலங்கை திறக்கிறதுக்கான சாவி எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு நல்ல ஸ்பை எப்பயும் பயப்படவே கூடாது. அப்ப நீ ஜென்மத்துக்கு ஸ்பை ஆக முடியாது ஜூனி. ஒரு நல்ல ஸ்பை அவன் எதிரியுடைய கண்ணோட்டத்துல அவனை வச்சு பார்ப்பான். அப்ப அங்க ஏஜென்ட் கிரெடங்கோ வரா. இந்த சேஃப் ஹவுஸ் திறக்கிறதுக்கான சாவியை கூட இருக்குது. ஸோ சாவியை வச்சு உள்ள வந்து உங்க அப்பா அம்மா கூட தான் நாங்கள் வேலை செய்யறோம், நாங்கள் நல்லவங்க தான் சொல்றாங்க. குழந்தையா இருக்கும்போது உங்களை பார்த்தது உங்க அப்பாவோட சிக்னல் கட் ஆகும்போது அவர் கடைசியா இந்த வார்த்தையை தான் சொன்னாரு, ஃப்ளூப். அப்புறம் ஃப்ளூப்பு தான் ஏஜென்ட்ஸை கடத்தி இந்த மாதிரி மாத்துறான்னு சொல்றா. இது ஜூனியால ஏத்துக்கவே முடியல. ஃப்ளூப் ஷோல அந்த பொம்மைங்க பாடுற பாட்டெல்லாம் ரிவர்ஸ் பண்ணி பார்த்தா எங்களை காப்பாத்துங்க எங்களை காப்பாத்துங்கன்னு தான் வருது. ஸோ உங்க அப்பா அம்மாவை இவன் ஏதோ எதிர்பார்த்து தான் கடத்திருக்கான். உங்க அப்பா அம்மா அதை சொல்லினா அவங்களே இப்படி மாத்திருவான்னு சொல்றா இவ. இதை கேட்டு கார்மன் ஃபிலிக்ஸ் ஓஎஸ்எஸ் கிட்ட ஒன்று சொல்ல சொன்னாரு, மூணாவது மூளை வாழுதுன்னு சொல்ல சொன்னாருன்னு சொல்றான். உன்னை இவ இனிமே நீயும் ஓஎஸ்எஸ்ல ஒரு ஸ்பை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு இவ கையில ஒரு பிரேஸ்லெட்டை மாட்டுறான். ஓகே, அந்த மூணாவது மூளை எங்க இருக்குன்னு ஃபிலிக்ஸ் சொன்னாராங்கிறதுக்கு தெரியலன்னு சொல்றா இவ. ஜூனி அப்ப அப்பா அம்மாவோட போட்டோவை நிக்க வைக்கும்போது அதுக்கடியில இருந்து அந்த மூணாவது மூளை வருது. இதை இவ கண்டுபிடிச்சிடுறான். இப்பதான் தெரியுது இவ்வளவு ஃப்ளூப்புக்கு தான் வேலை செய்யறா. வெளியே தம் தம்ஸ் ரோபோட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. பசங்களுக்கு வேற கேஜெட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் இவங்க மேல வீசி தாக்குறாங்க. வேணா வீசாதீங்க, இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் மில்லியன் கணக்கான டாலர்ஸ் வேலை. அப்ப அங்க ஒருத்தன் இந்த மூணாவது மூளை எடுத்துட்டு அங்கிருந்து ஜெட் பேக்ல தப்பிச்சு போறான். இதை பார்த்த கார்மனு ஜெட் பேக்கை போட்டுட்டு அவனை சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஜூனியர் ஒருத்தன் இவன் கையில மாட்டின பெட்டி எடுத்து அடிக்கவும் அந்த பெட்டி கலந்துக்குச்சு தனியா. அதுக்கப்புறம் இவனு ஜெட்ல தப்பிலான்னு பார்த்தா அந்த ஜெட்டை அங்கேயும் இங்கேயும் பறந்து கடைசியா கிரடங்கோ மேல மோதி அவன் முடியெல்லாம் பத்திக்கிச்சு. கார்மனும் அந்த அடியால சேஸ் பண்ணி எப்படியோ அவங்க இருந்து மூளையை வாங்கிடுறான். அதுக்கப்புறம் இவன் ஜூனியும் காப்பாத்துறா. அப்ப தம் தம்ஸ் வேற இவங்களை சேஸ் பண்ணுதுங்க. இவங்களாம் டக்குன்னு ஒரு துணி கடைக்குள்ள போந்து அங்கிருந்த துணி வண்டியில ஜெட்டை வச்சு அனுப்புவோம். தம் தம்ஸ் அதை சேஸ் பண்ணிட்டு போய் ஏமாந்துடுறாங்க. ஸோ இந்த சாக்கில் இவங்களாம் இங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. ஃப்ளோப்போ இங்க ஷோல தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கான். அந்த ஷோவை எப்படியாச்சும் நம்பர் ஒன்ல கொண்டு வரணும்னு பாக்குறான். இதுல கவனம் செலுத்தாம நம்ம பிளான்ல கவனம் செலுத்துங்களான்னு மினியன் சொல்றோம். சார், ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்கு இன்னொரு கிரிமினல் நம்ம அனுப்பணும்.
ஒரு ஸ்பையை பிடிக்கிறதுக்கு இன்னொரு ஸ்பையை அனுப்பணும். சொல்ல வந்தா ஸ்ட்ரைட்டா சொல்லு. அதே போல பசங்களை பிடிக்கிறதுக்கு நாம இந்த ரோபோ பசங்களை அனுப்ப வேண்டியதுதான். கார்மனு ஜூனி இப்போ சான் டியாப்ளோல இருக்காங்க. என்ன லொகேஷன் டிவைஸ் இது, ஒழுங்காவே கோஆர்டினேட்ஸ்லாம் காட்ட மாட்டேங்குது. இதெல்லாம் யார் உருவாக்குனதுன்னு பார்த்தா மெஷடே ப்ராடக்ட்ஸ்னு போட்டிருக்கு. அப்போ அந்த கல்யாண ஆல்பம் போட்டோவை திருப்பி பார்க்குறா, அதுலேயும் மெஷடேன்னு போட்டிருக்கு. ஜூனியோ அந்த மூணாவது மூலையை அழிக்கலான்னு போறா. வேணா அழிக்காத, இதை வச்சு தான் நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்ற முடியும்னு கார்மன் தடுத்துடுறா. நீ எதுக்கு கிரடங்கோ கொடுத்த பிரேஸ்லெட் என்ன போட்டிருக்க, இதுல ட்ராக்கர் இருந்தாலும் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஓரமா போய் செக் பண்ணா இவன் சொன்னது போலயே அதுல ட்ராக்கர் இருக்கு. ஸோ தூக்கி வீசிடுறான். அப்ப இவங்கள போலவே உள்ள அந்த ரோபோட் பசங்களாம் அங்க வந்துடுறாங்க. கார்மன் ரோபோட்டை குத்துனா கூட இவ கைத்தா வலிக்குது, தலையில அடிச்சாலும் இவ தலை தான் வலிக்குது. ஒரு ரோபோட்டோ ஜூனியர் ஸ்பின்னிங் வீல்ல போட்டு சுத்து சுத்துன்னு சுத்திட்டு இருக்குது. ஜூனி டக்குன்னு அந்த மூளையை கடிச்சு அழிக்கலான்னு போறதுக்குள்ள அந்த ரோபோட் அந்த மூளையை பிடுங்குது. ஜூனி அந்த ரோபோட் கழுத்துல இருந்த ஒரு செயினை பிச்சிடறான். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு ரோபோட்டும் அங்க இருந்து கிளம்பிடுதுங்க. இதை பார்த்த ஒரு பையன் அம்மா அது போலவே எனக்கும் ஷூ வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். ஜூனி பிச்சை அந்த செயின்ல பார்த்தா Floop Industries Spy Kid limited edition one of five ஹண்ட்ரட்னு போட்டிருக்கு. ஸோ இதுபடி பார்த்தா இது போல மொத்தம் ஐநூறு ரோபோட்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இப்போதான் உங்களுக்கு விஷயமே புரியுது, இந்த ரோபோட்ஸ் எல்லாம் முட்டாள்களா இருக்குதுங்க. ஸோ இந்த மூளையை வச்சு தான் அந்த ரோபோட்ஸ் எல்லாம் புத்திசாலியா மாத்த போறோம். அப்படி மட்டும் ஃப்ளூப்பு மாத்திட்டா இந்த ரோபோட் படையை தடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போதான் அப்பா அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாரு. இவங்க எல்லா ஸ்பையை விட புத்திசாலியான ஒரு சிந்தட்டிக் இன்டெலிஜென்ஸை உருவாக்க பார்த்தாங்க. இந்த ரிசர்ச்சில் அப்பா உருவாக்குனதோ the third brain system. அப்போதான் ஓஎஸ்எஸ் டேரக்டருக்கு புரிஞ்சிச்சு, தப்பான கைகளில் இது மாட்டுனுச்சுன்னா ரொம்ப ஆபத்தாயிடுன்னு. ஸோ எல்லா பிரெயின்ஸையும் அவர் அழிக்க சொல்லிட்டார். அதான் நீங்கள் அழிச்சிட்டீங்கல்ல, அழிச்ச விஷயத்தை எதுக்கு ரகசியமாக வச்சிருந்தீங்க? ஏன்னா இவர் உருவாக்கின தேர்டு பிரெயினை இவர் அழிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு கொட்டையை அடிச்சு நொறுக்கி அழிச்சிட்டு தான் ஏமாத்திட்டாரு. காரணம் இங்க டாக்ஸிக்காரருக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும்னு தெரியாம ஏகப்பட்ட காசு கொடுத்துட்டு இருக்கா. இப்போ இவங்க இந்த கேஜெட்ஸை உருவாக்கின மெஷட்டே ஸ்பை ஷாப்புக்கு தான் வந்திருக்காங்க. அந்த போட்டோக்கு பின்னாடி மெஷட்டே அண்ட் ஹோப்ரைன் போட்டிருக்கு. ஹோப்ரைனா இவங்க அப்பாவுடைய கோடு நேமா இருக்கும். அதுபடி பார்த்தா இவர் தான் மெஷட்டே. கடைக்குள்ள போய் பார்த்தா இவங்க நினைச்சது போலயே அவர் தான் இருக்காரு. உலகத்திலேயே ரொம்ப குட்டியான கேமரா உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த கேமரா கண்ணுக்கு கூட தெரியல. அங்கிள் ஃபீலிக்ஸ் இவங்க அப்பா அம்மா கடத்தின இடத்த கோஆர்டினேட்ஸ்ல போட்டு தந்திருக்காரு. ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் சீக்கிரம் போகணும்னு சொன்னதுக்கு யார் நீன்னு கேட்கறாரு. Carmen Elizabeth Unita Echo Sky Bravo Cortez அப்படின்னு ஃபுல் நேம் சொன்னோன்னே அங்கிருந்து கதவுலாம் தானா ஓப்பன் ஆகுது. இப்போதான் இவங்களுக்கு தெரியுது மெஷட்டே அப்பாவுடைய அண்ணன், இவங்களுடைய பெரியப்பா. எங்க மினினோ ஜனாதிபதியுடைய பொண்ணு, ஜனாதிபதியுடைய பையன், ஜெனரலுடைய பொண்ணு, பிரைம் மினிஸ்டருடைய பையன்னு அவங்கள போல ஏகப்பட்ட ரோபோட்ஸ் உருவாக்கி வச்சிருக்கான். ஆனா ஃப்ளூப்புக்கு இதுல எல்லாம் சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதெல்லாம் ஓ ஐடியா தான், என் ஐடியா கிடையாதுன்னு சொல்றான். அப்ப கார்மன் ஜூனி போல உள்ள ரோபோட்ஸ் மினியன் கிட்ட அந்த தேர்ட் பிரெயினை தராங்க. அதை வாங்கினவுடனே மினியன், இனிமே நீ எனக்கு தேவையில்லை, இனிமே நான் மினியனும் கிடையாது, மிஸ்டர் மினியான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளூப்பை விர்ச்சுவல் ரூம்ல அடைச்சு வைக்க சொல்லிடுறோம். இங்க பசங்க பெரியப்பா கிட்ட நீங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு ரெண்டு பேத்துக்குமே கேஜெட்ஸ் விற்கிறீங்க, அதனால தான் இவ்வளவு வருஷத்துல எங்க அப்பா உங்களை பத்தி ஒரு தடவை கூட சொல்லலன்னு சொல்றாங்க. ஃப்ளூப்போட இடத்தோட மேப்பு கூட இவர் வச்சிருக்காரு. உங்க தம்பியோ இப்ப ஆபத்துல இருக்கிறாரு, ஏன் அவருக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டதுக்கு வாழ்க்கை முழுக்க அவனை பொறுப்பா பாத்துக்கிறது என் மிகப்பெரிய வேலையா இருந்துச்சு, இனிமே அவன் ஏன் பொறுப்பு இல்லைன்னு சொல்றாரு. அப்புறம் ஃப்ளூப்போட கோட்டைக்கு போறதுக்கு இந்த பிளேன்ல போனா வேகமா போயிடலாம்னு சொல்றாரு. ஆனா இந்த பிளேன்ல ஒருத்தர் தான் உட்காரத்துக்கு இடம் இருக்கு. அப்ப நீங்க எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு உதவி பண்றீங்களான்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்றாரு. எங்களுக்காச்சமாச்சும் உதவி பண்ணுங்களான்னு கேட்டதுக்கு முடியாதுன்னு சொல்லிடுறாரு. குடும்பத்தை விட உங்களுக்கு காசு தான் முக்கியமா போச்சா? இல்ல.
அப்பாவும் அவங்களை ரொம்ப மிஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இவர் தூங்கின வாட்டி அங்கிருந்த கேஜெட்ஸ் எல்லாம் இவருக்கு தெரியாம எடுத்துக்கிறாங்க. ஃப்ளூப்போட கோட்டை மேப் இவர் கையில தான் இருக்குது. அதை எடுக்கலான்னு போனா இவன் கையை பிடிச்சிடுறாரு. ஆனா இவர் எந்திரிக்கல, தூக்கத்திலே ரிஃப்ளெக்ஸ்ல தான் பிடிச்சிருக்காரு. மேப்பை வாங்கிட்டு கையில ஒரு விளக்க கொடுத்த உடனே அதை கட்டி பிடிச்சிட்டு தூங்கிடுறாரு. கடைசி அந்த பிளேனுடைய மேனுவல படிச்சுட்டு அந்த பிளேன்ல இடம் பத்தினால கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு அந்த பிளேன் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. பசங்க இப்படி பண்ணுவாங்கன்னு பெரியப்பாக்கு ஏற்கனவே தெரியும். வேணும் தான் இவர் மறைமுகமா பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. இப்போ பிளேன்ல ஆட்டோ பைலட் வேற ஃபெயில் ஆகுது. ஸோ இவங்களே மேனுவலா ஓட்டுறாங்க. டே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீ படிக்கவே இல்லையா, நாத்தம் முடிச்ச வாயா மண்டையான்னு சொல்லி இவர் திட்டுறா. இவனும் கோவத்துல டைப்பர் போட்டிருக்க லேடின்னு திட்டிடுறான். நான் டைப்பர் போடுறான்னு எப்ப இருந்துடா உனக்கு தெரியும்? எப்பயுமே எனக்கு தெரியும், அம்மா தான் உங்ககிட்ட இதை பத்தி பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்டு சண்டை போட பிளேன் இடிச்சு அதோட ரக்க உடஞ்சி லேண்டிங் டயர் கூட உடஞ்சி பிளேனு கிராஷ் ஆகிறதுக்குள்ள தண்ணிக்குள்ள சுவாசிக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ள குதிச்சிடுறாங்க. அங்க பக்கத்துல சுறாக்கெல்லாம் ஒரு குகைக்குள்ள தூங்கிட்டு இருக்குதுங்க. ஆனா சுறாக்கெல்லாம் தூங்காதேன்னு இவன் கேட்டதுக்கு இதை வச்சு நான் ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்டே பண்ணியிருக்கேன். அடி ஆழத்துல எங்க தண்ணியுடைய உப்பு கரெக்டா இருக்குதோ அங்க சுறாக்கெல்லாம் ஒன்னா கேதர் ஆகி தூங்குன்னு சொல்றான் இவன். அங்க ஃப்ளூப்பு கோட்டையுடைய கதவு இருக்கு. இவன் சுறாக்களை தொட்டு பார்த்துட்டு இருக்கான். நல்லா சுறாக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்குதுங்க. கோட்டையில சர்வைலன்ஸ் கேமராவும் இருக்கு. உன்னைய ஒரு வெத்தான போட்டோ எடுத்து அந்த போட்டோவை கேமரா முன்னாடி வச்சிடறா. அப்பதான் இவங்க தெரிய மாட்டாங்கன்னு. ஜூனி வேற அப்ப பிசடிக்கணும்னு சொல்றான். வேணா பிசடிக்காத, அப்புறம் உப்பு தன்மை தண்ணியில அதிகமாகி சுறாக்கெல்லாம் முழிச்சுக்கும். அப்ப அங்க இன்னொரு கேமராவா இருக்குது. அதுல மாட்டாத மாதிரி சுறா பின்னாடி போய் இவன் ஒளிஞ்சுக்கிறான். இது போல இவங்க கோட்டையை சுத்தி வெளியே உள்ளன்னு ஏகப்பட்ட கேமராஸ் வச்சு மானிட்டர் பண்ணிருக்காங்க. ஜூனி வேற அடக்க முடியாம பிசடிச்சிடறான். இதுல அந்த சுறா மீன்கள்லாம் முழிச்சுக்குதுங்க. கார்மனோ கோட்டையுடைய கதவை ஓப்பன் பண்றதுக்கு ட்ரை பண்றக்கா கோடை பிரேக் பண்ணி சுறா மீன்கள் வேற இவங்களை நோக்கி வருது. அப்படியே ஜஸ்ட் மிஸ்ல கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போயிடுறாங்க. மினினோ அந்த தேர்ட் பிரெயின் போலவே ஏகப்பட்ட மூளைகளை உருவாக்கி அதை அந்த பசங்க ரோபோட்டுக்குள்ள வைக்க ஆரம்பிச்சிடுறான். இவங்களா இங்க ஒரு பபுள் கம் மென்னு துப்பினவுடனே இங்க ஒரு தம் தம் ஷாக் அடிச்சு உழுவுது. ஏன்னா இதுவும் பெரியப்பா ப்ராடக்ட் தான். அதுக்கப்புறம் ஜூனி பெரியப்பாவுடைய அந்த குட்டி கேமராஸை சுத்திலே வச்சுட்டு தம் தம்ஸ் வராங்களான்னு பாக்குறான். அவங்களும் அங்க வராங்க. இவங்களாம் டக்குன்னு மேல ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏஜென்ட் டோனகன் நீங்க தானே, அப்பா அம்மா எங்க? அப்ப அவர் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி ரிவர்ஸ்ல பிளே பண்ணி பார்த்தா சிறையில இருக்காங்கன்னு கேக்குது. ஓகே அந்த மூளை எங்க வச்சிருக்காங்கன்னு கேளு. இவனு கேட்கலான்னு போனா தம் தம்ஸ் இவனை கண்டுபிடிச்சிடுறாங்க. கார்மன் இப்போ கேட்ஜெட்டை பயன்படுத்தி ஒரு முட்டை உடவோ அந்த முட்டையிலேருந்து ஷாக்கப்பட்டு இதுங்களா விழுந்துருந்துங்க. மேப்பு படி பார்த்தா கோட்டையில சிறை அடுத்த பக்கத்தில் இருக்குது. இந்த ரோபோட்ஸ்லாம் தாண்டி தான் அங்கே போய் ஆகணும். இவங்களும் இந்த முட்டா ரோபோட்ஸ் கூடயே போயிடலான்னு பார்த்தா இந்த ரோபோட்ஸ் எல்லாம் இவங்களை இப்போ கண்டுபிடிச்சி போட்டு கொடுத்துருந்துங்க. ஏன்னா இப்போ ரோபோட்ஸ் கூட தான் மினியன் பிரெயின் வச்சுட்டால, ஸோ இப்போ எல்லாம் புத்திசாலி ஆயிடுச்சுங்க. இவங்களும் அந்த ரோபோட்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா மறுபடியும் அந்த இல்யூஷன் வருது. ஆனா இந்த டைம் இது இல்யூஷன் கிடையாது, நிஜமாலுமே ஓட்டை தான். அந்த ஓட்டைக்குள்ள கார்மன் விழுந்துடுறா. விழும்போது அப்பா அம்மாவை கண்டுபிடின்னு சொல்லிட்டே விழறான். ஜூனியோ இந்த வழியா போனா சிறைக்கு போயிடலாம் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு விர்ச்சுவல் ரூம்குள்ள போந்துடுறான். விர்ச்சுவல் ரூம்குள்ளேயோ ஃப்ளூப் இருக்கான். உன் கையில வேர்வை அதிகமா வருதுனால மறு வருதா? உன் கையில வேர்வை ஏன் அதிகமா வருதுன்னு சொல்லு. என்ன நான் அதிகமா பயப்படுறதுனால. ஆனா என்னை பார்த்து நீ பயப்பட மாட்டேங்கிறியே, ஏன்னா நீங்க என் அப்பா அம்மாவை கடத்திட்டீங்க, நீங்க ஒரு ஜீனியஸ்ன்னு நினைச்சேன். இப்பதான் அப்பா சொல்றாரு, இந்த மினியனும் தேர்ட் பிரெயின் ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சிருக்கான். ஆனா இவன் தீய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்பா இவனை போட்டு கொடுக்கவும் ஓஎஸ்எஸ்ல இருந்து இவனை தூக்கிட்டாங்க. அப்ப மினியன் அங்க வந்து ஜூனி வரைஞ்ச அந்த பொம்மை டிசைன் போலவே அப்பாவையும் ஒரு ஃபூகுலியா மாத்திடுறான். கார்மனும் அந்த ஓட்டையில விழுந்து இந்த தம் தம்ஸ் ரெடியாகிற இடத்துக்கு வந்துடுறான். அங்க இதுங்களுக்காக நர்ஸு ரோபோட்டு கூட வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஏஜென்ட் கிரடங்கோ பார்த்தா முடியெல்லாம் தீஞ்சு போய் அரகுற முடியோட வந்திருக்கா. வந்து மினியன் கிட்ட நம்ம குழந்தைங்கள பெத்துக்க வேணாம்னு சொல்றான். ஏன்னா மினியனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு தான் இவ. ஃப்ளூப்போ ஜூனி கிட்ட எல்லாத்தையும் பண்ணது அந்த மினியன் தான். ஆனா பழி ஏமால விழப்போகுதுன்னு புலம்பிட்டு இருக்கான். இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆஃப் பண்ணுங்க, நம்ம தப்பிச்சு வெளியே போலான்னு சொன்னதுக்கு இதை வெளியிருந்து மட்டும் தான் ஆஃப் பண்ண முடியும்னு சொல்றாங்க. சரி, என் ஷோல வேற என்ன மிஸ் ஆகுதுன்னு கேட்டதுக்கு குழந்தைங்க மிஸ் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு ஜூனி அந்த கேஜெட் பபிள் காம மென்னு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி தூக்கி வீசவோ அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் எங்க இருந்து தப்பிச்சு போலாம் போகும்போது வழியில ஒரு தம் தம்ஸ் வருது. ஜூனியோ இது என் அக்காக்காக அதுக்கிட்ட பயங்கரமா சண்டை போடுறான். பட் உள்ள இருக்கிறதே இவ அக்கா தான் மாறு விஷயத்துல வந்துருக்கிறான். அதுக்கப்புறம் சிறையில உங்க அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்பாவும் இப்போ ஒரு பொம்மை போல ஆயிட்டாரு. அப்ப கார்மன் ஆசிட் கிரையானை பயன்படுத்தி இந்த கம்பியை அறுத்து உருக்கி இவங்களை காப்பாத்துறான். நீங்களே என் அப்பாவை எப்படி மாத்தந்து? இல்ல, ஆனா உன் அப்பாவை திரும்ப என்னால மாத்த முடியும் பழையபடி. சோ அப்பாவை இப்ப பழையபடி மாத்திடுறாங்க. இப்ப ஜூனி மினியன் போலவே மிமிக்ரி பண்ணவும் என்ன சத்துன்னு மினியன் வந்து இவங்க கிட்ட மாட்டிக்கிறான். அவன் அந்த மிஷின்ல வச்சு இந்த மாதிரி நாலு மூஞ்சா மாத்திடுறாங்க இவனை. அதுக்கப்புறம் இவங்க அந்த ரோபோட்ஸை ஷட் பண்ணலாம்னு கண்ட்ரோல் ரூமுக்கு போறாங்க. பட் இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஷட் பண்ண முடியல. அவங்க மூளையை ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அதுக்கு வார கணக்காகும்னு சொல்றோம். இல்ல, நீங்க ரெண்டு வார்த்தையை மாத்தினா போதும். ஆமா, தப்ப சரின்னு மாத்தணும், சரியை தப்புன்னு மாத்தணும். அதுக்கப்புறம் ரோபோட்ஸ் நல்லவங்களாயிடுவாங்க. அப்ப அம்மா அப்பா வேற மறுபடியும் கடத்தி அந்த ரோபோ பசங்க வந்துடுறாங்க. கார்மனை ஒரு ரோபோட்டை பிடிச்சிக்கிச்சு. ஓ அம்மா அப்பாவே ஈஸியா பிடிச்சிட்டோம், இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரோபோட் அதோட பலத்தை காமிக்குது. ஜூனி அது பேச்ச கேட்காத, நீ பலம் வாய்ந்தவன். உன்னை இவனு ஓங்கி குத்தி இவன் கைதா வலிக்குது. டேய் அந்த அளவுக்கு பலம் கிடையாதுடா, நீ பொடி பையன்டா. அப்ப ஜூனி சிரிக்கிறான். ஏன்னா அந்த ஷாக்கு பபுள் கம் இது மேல துப்பிடுறான். அதுக்கப்புறம் இதுங்க மேல இன்ஸ்டன்ட் சிமெண்ட் அடிச்சு இதுங்களை சிக்க வைக்கலான்னு பார்த்தா உடச்சிட்டு வருதுங்க. அம்மா அப்பாவோ அவங்கள பிடிச்சிட்டு இருந்த அடியாளுங்களை அடிச்சு போட்டுறாங்க. இப்ப எல்லா ரோபோட்டும் உங்களை சுத்தி வளைச்சிருச்சுங்க. நான் ரைட்ல உள்ள நூறு பேரை பாத்துக்கிறேன், நீ லெஃப்ட்ல உள்ள நூறு பேரை பாத்துக்கோ. கார்மன் நீ சென்டர் லெஃப்ட்ல உள்ள நூறு பேரை பாத்துக்கோ. ஜூனி நீ சென்டர் ரைட்ல உள்ள நூறு பேரை பாத்துக்கோ. ஆனா ஆளுக்கு நூறு பேர்னா கூட நம்ம டீம்ல இன்னும் ஒருத்தர் தேவைப்படுது. ஏன்னா மொத்தம் ஐநூறு ரோபோட்ஸ் இருக்குதுங்க. அப்ப இவங்க பெரியப்பாவும் வந்துடுறாரு சண்டைக்கு. இனிமே வெறித்தனமான சண்டை இருக்க போதுன்னு பார்த்தா எல்லா ரோபோட்ஸும் கெட்டவங்களை பந்தாட ஆரம்பிச்சிருதுங்க. ஏன்னா ஃப்ளூப் எல்லா ரோபோட்ஸையும் நல்லவங்களாக்கிட்டான். எதுக்காக இப்ப திரும்பி வந்த, எதுக்கு போனோனோ அதே காரணத்துக்காக தான். அந்த காரணம் எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கும் அது ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாசத்தை பொழிய ஆரம்பிச்சிடுறாங்க. எப்பயும் குழந்தைங்களுக்கு நான் தான் சொல்லிக் கொடுப்பேன், ஆனா நீ எனக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுத்துருக்க. நீ இன்னைக்கு ஜெயிச்ச காரணம் உன் பலம் கிடையாது, உன் சுத்தமான மனசு அப்புறம் மூளை மூலியமா தான் நீ ஜெயிச்ச. அதுதான் இப்போ அந்த ரோபோட்ஸும் கத்துக்குச்சுங்க. அப்புறம் அப்பா அம்மா இவங்க கிட்ட நாங்கள் சீக்ரெட் ஏஜென்ட்ஸ்ன்னு சொன்னதுக்கு நாங்களும் இனிமேல் சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் தான் சொல்றாங்க இவங்க. ஜூனி கையில அந்த மருவு சரியாயிருச்சு. இப்போ ரோபோட்ஸ்லாம் இப்போ மக்களுக்கு உதவி பண்ணுதுங்க. ஒரு தம் தம்ஸ் ரோபோட்டை கூட இவங்க வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறாங்க. மினியனும் தெரிஞ்சிட்டான். ஃப்ளூப் அவனை வச்சும் ஜூனி கார்மர் போல உள்ள ரோபோட்ஸை வச்சு ஷோ பண்றான். ஓஎஸ்எஸ் ஹெட் இவங்க கிட்ட முக்கியமான அசைன்மெண்ட்னு சொல்லிட்டு இன்னொரு அசைன்மெண்ட் தராரு. ஆனா நாங்க ரிட்டையர் ஆயிட்டோன்னு சொன்னதுக்கு நான் உங்ககிட்ட பேசல, பசங்க கிட்ட பேசுறேன்னு சொல்றாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பத்தியும் சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் ஆகிட்டாங்க. பசங்க கடைசியா நாங்க இந்த மிஷனுக்கு ஃபேமிலியா சேர்ந்தே வேலை செய்யறோம்னு சொல்றாங்க. இதோட இந்த படம் முடியுது.
I got the cash in the bag, stadium packed. Born a rock star in this life, gon' live it up on the attack. Baby, I'm